தபால் வாக்குகள் தனித்தனியாக எண்ணப்பட மாட்டாது, வெளியான அறிவிப்பு. கட்டுநாயக்க பகுதியில் மீண்டும் துப்பாக்கிச் சூடு. என்பிபி பிரசாரத்தில் ஒலித்த விடுதலை புலிகளின் பாடல், விளக்கமளித்த பொதுச் செயலாளர். நாட்டு மக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. மாலை நேரத்தில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. காணி சுவீகரிப்பை நடைமுறைப்படுத்தினால் அரசை ஸ்தம்பிக்க செய்வோம், கஜேந்திரகுமார் எச்சரிக்கை. இலங்கையில் சிக்கன்குனியா நோயை இனங்காண்பதில் சிக்கல். சிறை கைதி ஒருவர் மர்ம மரணம். மருத்துவமனை ஊழியர்களை தாக்கிய நோயாளி கைது. சட்டத்தை மீறி சர்ச்சையில் சிக்கிய பிரதமர் ஹரணி. சீனாவில் திடீர் புயல், நான்கு படகுகள் கவிழ்ந்து பதினேழு பேர் உயிரிழப்பு. இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையில் நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்து. இன்று நடைபெறுகின்ற உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலின் போது தபால் வாக்குகள் தனியாக எண்ணப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள முன்னூற்றி முப்பத்தொன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் இன்று நடைபெறுகின்றது. இதன் மூலம் இருபத்தெட்டு மாநகர சபைகள், முப்பத்தாறு நகர சபைகள் மற்றும் இருநூற்றி எழுபத்தைந்து பிரதேச சபைகளுக்கான மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். இந்த தேர்தலில் நாற்பத்தி ஒன்பது அரசியல் கட்சிகள் மற்றும் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு சுயேட்சை குழுக்களின் மூலம் எழுபத்தைந்தாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் வேட்பாளராக போட்டியிடுகின்றனர். இவர்களில் சுமார் எட்டாயிரம் பேர் உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் ஒரு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சத்து தொண்ணூற்றி ஆறாயிரத்து முன்னூற்று முப்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இன்று காலை ஏழு மணி தொடக்கம் மாலை ஐந்து மணி வரை வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இந்நிலையில் முன்னைய தேர்தல் போன்று இன்றைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தபால் வாக்குகள் தனியாக எண்ணப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக வாக்குப்பெட்டிகளுடன் சேர்த்து அந்த வாக்குச்சாவடிகளுக்கான தபால் வாக்குகளும் வாக்குச்சாவடி பொறுப்பதிகாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களுக்குமான மொத்த வாக்குகளின் எண்ணிக்கையே இம்முறை அறிவிக்கப்பட உள்ளது. கட்டுநாயக்க பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூடு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இன்று காலை பத்து மணியளவில் துப்பாக்கி சூடு நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக சீதுவ விஜயகுமாரதுங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் தேசியவாதம் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகளுடன் நெருக்கமான தொடர்புடைய தமிழ் மொழி பிரசார பாடல்களை வடக்கு மற்றும் கிழக்கில் வெளியிட்டுள்ளமை குறித்து தேசிய மக்கள் சக்தி கருத்து வெளியிட்டுள்ளது. தங்களது கட்சிக்கும் அந்த பாடல்களுக்கும் தொடர்பில்லை என்று தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நிகால் அபேசிங்க தெரிவித்துள்ளார். அதாவது விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் ஒரே மாதிரியானவர்கள் என்று வரிகள் எழுப்பப்பட்ட பாடல் ஒன்றை அண்மையில் பிரசாரத்துக்காக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளனர். இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் இவ்வாறான பிரசார நடவடிக்கைக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் எதிர்ப்பை வெளியிட்டுள்ள நிலையில் நிகால் அபேசிங்க இவ்வாறு பதிலளித்துள்ளார். இதுகுறித்து கருத்து வெளியிட்ட பொதுச் செயலாளர், வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள சில இளைஞர்களால் உருவாக்கப்பட்ட சில காணொலிகள் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனின் முகநூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். இந்நிலையில் தேசிய மக்கள் சக்திக்கோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கோ அந்த காணொலிகளுடன் எந்த தொடர்பும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தகைய காணொலிகள் டாக் செய்யப்படுவதில் தேசிய மக்கள் சக்திக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை எனவும் கூறியுள்ளார். அத்துடன் சில இளைஞர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனின் முகநூலில் காணொலிகளை உருவாக்கி டாக் செய்துள்ளனர் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த நாடாளுமன்ற உறுப்பினரின் அனுமதியின்றி முகநூலில் காணொலிகளை டாக் செய்ய முடியாது என பொதுமக்கள் விசனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்குப்பதிவு இடம்பெறும் வாக்குச்சாவடிகளை சுற்றி தேவையற்ற கூட்டங்களை தவிர்க்குமாறு அனைத்து பொதுமக்களையும் அரசியல் கட்சி பிரதிநிதிகளையும் போலீஸ் தலைமையகம் கேட்டுக் கொண்டுள்ளது. மேலும் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களித்துவிட்டு அமைதியாக வெளியேறுமாறு போலீசார் மக்களை அறிவுறுத்தியுள்ளனர். வாக்குச்சாவடிகளுக்கு அருகில் நின்று பல்வேறு பிரசார நடவடிக்கைகளில் ஈடுபடுவது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் பாதுகாப்புக்காக ஏராளமான போலீசார் நிறுத்தப்பட்டுள்ளனர். இன்றும் நாளையும் நாடு முழுவதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் போலீஸ் நடமாடும் ரோந்துக்கள் இயங்கும் என்று போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வடக்கின் நான்கு மாவட்டங்களுக்குமான காணி சுவீகரிப்பு தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு நடைமுறைப்படுத்தப்படுமானால் அரசை ஸ்தம்பிக்க செய்வோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மேலும் முள்ளிவாய்க்கால் யுத்த காலத்தில் ஆவணங்களை இழந்த மக்களின் துயர் அறிந்து வர்த்தமானியை அரசு மீளப்பெற வேண்டும் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் கொக்குவில் பகுதியில் அமைந்துள்ள தலைமை அலுவலகத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி விசேடமாக காணிகளை குறிவைத்து அரச காணி அல்லாத தனியார் காணிகள் அனைத்தும் அடையாளம் காணுகின்ற நோக்கில் அரசு அடிப்படை முயற்சிகளை கட்டவிழ்த்து விட்டுள்ளது. பிரித்தானிய ராஜ்ய காலத்தில் பிரித்தானிய அரசு காணிகளை தமக்கு கீழ் கொண்டு வர கொண்டு வந்த சட்டத்தை பயன்படுத்தி இன்று இந்த வர்த்தமானி அவசர அவசரமாக வெளிவந்திருக்கின்றது. எமது நாட்டிலே கிட்டத்தட்ட எழுபது வருடங்களுக்கு மேலாக இனப்பிரச்சினை பூதாகரமாக வளர்ந்து விடப்பட்டு பின்னர் இப்போராட்டம் அரசினால் பயங்கரவாதமாக கொச்சைப்படுத்தப்பட்டு பயங்கரவாத தடுப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது.
இருந்தும் இதுபோன்று பல்வேறு சட்டமூலங்களை வைத்துக் கொண்டும் இந்த வர்த்தமானி தமிழ் மக்களின் காணிகளை சுவீகரிக்கும் நோக்கில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழீழ மக்களின் அரைவாசி நிலப்பரப்பில் இந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஒரு லட்சம் மக்கள் யுத்த காலத்தில் அன்று அவசரமாக வெளிக்கிட்டு இந்தியாவில் வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறான நிலையில் வடக்கில் வவுனியா மாவட்டத்தை தவிர ஏனைய கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு ஆகிய நான்கு மாவட்டங்களிலும் தனியார் காணிகள் நிரூபிக்க முடியாது வெளிப்பட்டுள்ளன என்றார். நாட்டில் தீவிரமாக பரவி வரும் சிக்கன்குனியா நோயை இனம் காண்பதற்கான மருத்துவ உபகரணங்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக சுகாதார அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் அண்மை காலமாக சிக்கன்குனியா நோய் தீவிரமாக பரவி வருகின்றது. இந்நிலையில் சிக்கன்குனியா நோயை இனம் காண்பதற்கு ஒருவர் நோய்வாய்ப்பட்ட ஒரு வாரம் கழித்து மருத்துவ பரிசோதனை ஒன்றை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகும். எனினும் அதற்கான மருத்துவ உபகரணங்கள் தற்போது பெரும் பற்றாக்குறையாக இருப்பதாக சுகாதார அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறான நிலையில் நோயை கண்டறிந்து அதற்கான உரிய சிகிச்சைகளை அளிப்பதில் மருத்துவர்கள் சிக்கலை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மர்மமான முறையில் உயிரிழந்த சிறை கைதியொருவரின் மர்ம மரணம் குறித்து சிறைச்சாலைகள் திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த சம்பவம் கடந்த முதலாம் திகதி அங்குணுகல பெல்லசை சிறைச்சாலையில் நடைபெற்றுள்ளது. நபர் ஒருவருக்கு பிணையாளியாக கைச்சாத்திட வந்த நபர் ஒருவரின் தொலைபேசி நீதிமன்ற மண்டபத்தில் சத்தமாக ஒலித்த நிலையில் நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டின் பேரில் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி எம்பிலிப்பிட்டிய மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. இதனை அடுத்து தண்டனை விதிக்கப்பட்ட நபர் அங்குணுகல பெல்லசை சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் மறுநாள் மர்மமாக உயிரிழந்துள்ளார். பிரேத பரிசோதனையின் போது அவர் மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டதற்கான அடையாளங்கள் இருப்பதாக மருத்துவ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் உயிரிழந்தவரின் உறவினர்கள் பல்வேறு தரப்புகளுக்கு முறைப்பாடு அளித்துள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் குறித்த சிறை கைதி ஆரம்பம் தொட்டு சிறைச்சாலைக்குள் கலகம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதாகவும் சிறைச்சாலைகள் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளியாப்பிட்டிய மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் மருத்துவமனை ஊழியர்களை தாக்கிய நோயாளி ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த நோயாளி குளியாப்பிட்டிய மருத்துவமனையின் முதலாம் விடுதியில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதன் பின்னர் அவர் அதற்கடுத்த இரண்டு நாட்களும் மருத்துவமனை ஊழியர்கள் இருவரை தாக்கியுள்ளார். தாக்குதலுக்கு உள்ளான ஊழியர்கள் இரண்டு பேரும் தற்போதைக்கு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனையடுத்து குறித்த நோயாளியை விடுதியிலிருந்து வெளியேற்றிய மருத்துவர்கள் அவரது அடாவடித்தனங்கள் குறித்து போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் குறித்த நோயாளியை கைது செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரிய தேர்தல் சட்டங்களை மீறியதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டை விசாரிக்குமாறு பெப்ரல் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. குறித்த கோரிக்கையானது தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் I am L ரத்நாயக்குக்கு பெப்ரல் அமைப்பு எழுதியுள்ள கடிதத்தில் பிரதமர் ஹரணி அமரசூரிய மே மூன்றாம் தேதிக்கு முதல் அமைதியான காலத்துக்கு பிறகும் தனது ஆதரவாளர்களை பிரசாரத்தில் ஈடுபட ஊக்குவிப்பதாக கருதக்கூடிய ஒரு கருத்தை வெளியிட்டிருந்ததாக நாங்கள் கண்காணித்துள்ளோம். பிரதமரின் கருத்து அவரது ஆதரவாளர்கள் தேர்தல் சட்டத்தை மீற ஊக்குவிக்கும் செயலாகும். அதே நேரத்தில் அவர் சட்டத்தை புறக்கணித்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த விடயம் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியும் முறைப்பாடு அளித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் நேற்று தேர்தல் ஆணைக்குழுவிடம் எழுத்துப்பூர்வ முறைப்பாடு ஒன்றை ஒப்படைத்து பிரதமருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு அழைப்பு விடுத்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரசார காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மூன்றாம் தேதி நள்ளிரவுடன் முடிவடைந்தது. சட்டத்தின்படி இந்த காலகட்டத்தில் எந்தவொரு கட்சியும் சட்டப்பூர்வமாக தேர்தல் பிரசாரங்களில் ஈடுபட முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு சீனாவின் குய்சோ மாகாணத்தில் ஏற்பட்ட திடீர் புயலில் நான்கு படகுகள் கவிழ்ந்ததில் பதினேழு பேர் உயிரிழந்ததாக மாநில ஊடகங்கள் திங்கட்கிழமை செய்தி வெளியிட்டுள்ளன. ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் வூ நதியில் உள்ள பிரபலமான சுற்றுலா பகுதியில் திடீரென பெய்த மழை மற்றும் ஆலங்கட்டி மழையில் கப்பல்கள் சிக்கிக் கொண்டன. படகுகள் கவிழ்ந்ததில் மொத்தம் எண்பத்தி நான்கு பேர் ஆற்றில் வீசப்பட்டனர். எழுபது பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். சுற்றுலா பயணிகளில் நான்கு பேர் காயமின்றி தப்பினர். காணாமல் போனதாக கூறப்பட்ட ஒருவர் திங்கட்கிழமை நண்பகல் வேளையில் இறந்து கிடந்தார். இதனால் உறுதிப்படுத்தப்பட்ட இறப்பு எண்ணிக்கை பத்தாக உயர்ந்துள்ளது. ஆழமான நீர்நிலைகளும் அடர்ந்த மூடுபனிகளும் தப்பித்தல் மற்றும் மீட்பு முயற்சிகளை மிகவும் கடினமாக்கியுள்ளதாக நேரில் பார்த்த ஒருவர் விவரித்துள்ளார். இரண்டு படகுகள் மட்டுமே பயணிகளை ஏற்றி சென்றன. மற்ற இரண்டின் பணியாளர்கள் பாதுகாப்பாக கரையை அடைந்தனர். சீனாவில் சுற்றுலா பயணிகள் அதிகமாக கூடும் மே தின விடுமுறையின் போது இந்த சம்பவம் நடந்தது. இரவு முழுவதும் நடந்த தேடுதல் மற்றும் மீட்பு பணியின் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் உட்பட கிட்டத்தட்ட ஐநூறு மீட்பு பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். முதற்கட்ட விசாரணையில் ஒவ்வொன்றும் சுமார் நாற்பது பயணிகளை ஏற்றிச் செல்லக்கூடிய படகுகள் அதிக சுமை ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சமீபத்திய தொடர் விபத்துகளுக்கு பின்னர் சுற்றுலா தலங்கள் மற்றும் பொது இடங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்துமாறு சீன அதிபர் ஜி ஜின்பிங் அதிகாரிகளை வலியுறுத்தினார். இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையில் பல்வேறு துறைகள் சார்ந்த நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் ஒரு இணக்கப்பாடு ஒப்பந்தமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வியட்நாம் ஜனாதிபதி லூவாங் குவாங் முன்னிலையில் கைச்சாத்திடப்பட்டன. வியட்நாம் ஜனாதிபதி மாளிகையில் நேற்று இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் இணக்கப்பாட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டன. இதன்போது வியட்நாம் சோசலிச குடியரசுக்கும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசுக்கும் இடையே சுங்க விவகாரங்களில் ஒத்துழைப்பு மற்றும் பரஸ்பர உதவி தொடர்பாக உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. வியட்நாமின் கைத்தொழில் மற்றும் வர்த்தக அமைச்சுக்கும் இலங்கையின் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சுக்கும் இடையிலான இயந்திர உற்பத்தி ஒத்துழைப்பு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் வியட்நாம் விவசாய விஞ்ஞான அகாடமிக்கும் இலங்கை விவசாய திணைக்களத்துக்கும் இடையிலான விவசாய ஒத்துழைப்பு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இலங்கையின் பண்டாரநாயக்க சர்வதேச ராஜதந்திர பயிற்சி நிறுவனத்துக்கும் வியட்நாமின் ராஜதந்திர அகாடமிக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் வியட்நாம் வர்த்தக ஊக்குவிப்பு முகவர் நிறுவனத்துக்கும் இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபைக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஆகிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இந்த ஒப்பந்தங்கள் மூலம் நிபுணத்துவத்தை பகிர்ந்து கொள்ளல், ராஜதந்திரிகள், நிபுணர்கள், அதிகாரிகள், வல்லுநர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களின் பரிமாற்றம், அதேபோன்று கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிகழ்ச்சிகள், பல்வேறு பாடநெறிகள், கருத்தரங்குகள், ராஜதந்திர துறையில் ஏனைய கல்வி நடவடிக்கைகள் மற்றும் பயிற்சி தொடர்பான நிபுணத்துவத்தை ஒழுங்கமைக்கவும் பரிமாற்றிக்கொள்ள வசதிகளை ஏற்படுத்திக் கொள்ளவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இரு தரப்பினருக்கும் பொருத்தமான வர்த்தக தகவல் மற்றும் சந்தை நுண்ணறிவு பரிமாற்றம், இரு நாடுகளிலும் நடைபெறும் வர்த்தக கண்காட்சி மற்றும் ஊக்குவிப்பு வாய்ப்புகளில் கூட்டு பங்கேற்பு மற்றும் வர்த்தக பிரதிநிதிகளுக்கு இடையே சந்திப்புகளை ஏற்பாடு செய்தல் உட்பட பரந்த அளவில் வர்த்தக ஊக்குவிப்பு நடவடிக்கைகளுக்கும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் பல்வேறு வகையான வாய்ப்புகளை வழங்கும். இந்த இணக்கப்பாடுகள் ஊடாக குறிப்பாக பதப்படுத்தப்பட்ட உணவுகள், கடற்றொழில் நடவடிக்கைகள், ஆடை கைத்தொழில் மற்றும் பெறுமதி கூட்டப்பட்ட விவசாயத்துக்கு குறிப்பிடத்தக்க சந்தை வாய்ப்புகளை இரு நாடுகளுக்கும் வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.